சொல்லுவாங்க சில பேர் சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லுவேன் சாமி கும்பிட்றதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்கேன் ஆனால் திறக்கும்போதே ராமகிருஷ்ணான்னு சொல்றதனால ஒரு அறிவு இருந்ததுன்னா இருந்து ராமகிருஷ்ணா சொல்லிட்டு இருக்குமே அதெல்லாம் நம்ம ஆர் அறிவு கொடுத்ததுங்கிறது நம்ம ஏதாவது வந்து செய்யணுமே சாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் பொதுவா எல்லா பூகழும் இறைவனுக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்லுவாங்க எங்களமான கலைஞர்கள்லாம் வந்து எல்லா பூகழும் ரசிக பெருமக்களாகி கொடுக்க அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம் ஆனா நீங்க இல்லாம நாங்கள் இல்லை எங்களை போன்ற கலைஞர்கள் எல்லாம் உயர்த்தியது அந்த உயர்த்தி அழகு பார்க்கறது நீங்க தான் இந்த அறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த விருதுகள் வாங்கின சாதனையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன் வனத்துக்கு தெரிவித்துக்கிறேன் அதே மாதிரி இந்த விருது வழங்கின நம்ம அறம் நல்ல மணி அவர்கள் அவருக்கு இவ்வளவு பெரிய விழா எடுக்கிறது யாரால கூட உறுதுணையாக இருந்து தோல் கொடுத்து உதவுனாங்களோ அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி வந்திருந்து எல்லாரும் வந்து யாரு கொடுக்குறாங்க என்னன்னு சொல்லி எதிர்பார்த்து வந்திருப்பீங்க நானே பேராசிரியர் பேசுகிறத எதிர்பார்த்து வந்தேன் நான் ஆனால் வர்றது கொஞ்சம் லேட்டாகி போச்சு அவ்வளோதான் பாஸ்கர் அவர்கள் அவங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் பார்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஃபங்க்ஷனில் பெருசாக சாப்பிட்டா தான் சொல்லணும் ஃபஸ்ட்டாக சொல்கிறது என்ன அப்படின்னா இந்த கலைகள் அறுபத்தி நாலுமாங்க இங்கே அறுபத்தி நாலாயிரம் விருது கொடுத்துருப்பார்னு நினைக்கிறேன் நல்லமணி அவர்கள் அத்தனை கேட்டகிரிகள் அவ்வளோ விருது கொடுத்துருக்காரு அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது நிறைவா இருக்குது இதில் எனக்கு பிடித்தது ரெண்டு விருதுகள் நான் ரொம்ப ரசிக்கிறது ரொம்ப தேவையானது அத்தியாவசியம்னு நினைக்கக்கூடியது ரெண்டு விருது அதை அந்த ரெண்டு விருதுன்னு நான் சொல்லும்போது எப்படி பழைய மூவா மாதிரி ஒரு சொன்னது என்னன்னா இந்த மாதிரி ரோஜா பூ வாடும் மல்லிகை முல்லை வாடும் சென்ப வாடும் ஆனால் வாடாத பூ ஒன்று தேடினேன் அது இருக்கும் இடம் தேடினேன் அந்த வாடாத பூவை கண்டேன் இருக்கும் இடத்தையும் கண்டேன் அந்த வாடாத பூ படிப்பு அது இருக்கும் இடம் பள்ளிக்கூடம் அப்படின்ன இங்க வந்து அந்த படிப்பு சொல்லி கொடுக்குற ஆசிரியர்களுக்கு அந்த விருது வந்து ரொம்ப ரொம்ப என்னை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு விருது ஏன்னா நான் இன்னைக்கு வளர்ந்ததுக்கு இவ்வளோ தூரம் எனக்கு அஸ்திவாரம் சாப்பிட்டதெல்லாம் வந்து வாத்தியார்கள் தான் அதனால் என்றைக்குமே நான் வாத்தியார்களுக்கு கடமைப்பட்டேன் இப்போ கூட ஒன்றும் இல்லை எனக்கு நான் சண்முகமணின்னு படத்தில் பேர் வச்சிருப்பனே அந்த சண்முகமணி மாதத்துக்கு வந்து அமெரிக்காவில் இருக்காரு இப்போ வர்ற ஒன்றாம் தேதி அவருக்கு ஐம்பதாவது திருமண நாள் அவருக்கும் அவங்க மனைவி உஷா அவங்களுக்கும் அதனால அவங்க குழந்தைங்க வந்து அந்த ஒன்றாம் தேதி சிறப்பான முறையில் அந்த திருமணத்தை வந்து அதை கொண்டாடணும் அந்த திருமண விழாவை அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு பைட்டு கேட்டு அனுப்பிச்சிருந்தாங்க அப்புறம் அந்த பிரியா அவங்களும் விஜய்னு அவங்க பையனும் ஸோ எல்லாருமே ஆச்சரியப்பட்டு என்ன சொல்லுவாங்கன்னா என்ன பத்தாம் கிளாஸ்ல வாதியார்கிட்ட இன்னும் பழக்கமா இருக்கான் அதே இங்கே அவர் அமெரிக்காவில் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் அந்த கிட்ட எனக்கு நான் வளர்றதுக்கு காரணமாக இருந்தனால எனக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருந்ததுனால அவர் எல்லாத்துக்கிட்டையுமே என்னுடைய நட்புங்கிறது வந்து ரொம்ப தொடர்ந்து இருக்கு ஸோ அவர் எப்போ நான் அமெரிக்கா போனாலும் அவரை போய் பார்த்து வருவேன் அவர் எப்போ இந்தியாவில் வந்தாலும் எந்த அவசியம் வந்து இங்கே செஞ்சுட்டு போவார் ஸோ அந்த ஆசிரியர் விருது அப்படிங்கிறது வந்து என்னால ரொம்ப வந்து பெருமைக்குரிய விருதா வந்து நான் நினைக்கிறேன் அதே மாதிரி இன்னொரு விருது வந்து என்ன அப்படின்னா இந்த சமூக ஆளு பொருச்சாலையில் இருக்கேன் பாருங்க அதுக்கு விருது அதுவும் ரொம்ப என்னன்னா எப்ப பிறந்தோன்னு எல்லாத்துக்கும் தெரியும் எதுக்கு பிறந்தோம் நிறைய பேருக்கு தெரியாது அந்த மாதிரி வந்து மனுஷன் பிறந்தா அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்லுவாங்க சில பேர் சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லும் போது நான் சொல்லுவேன் சாமி கும்புறதுக்காக தான் நம்மளை படைச்சிருக்காங்க தரக்கும்போது ராமகிருஷ்ணான்னு ஒரு அறிவு இருந்ததுன்னா திறந்து இருந்து ராமகிருஷ்ணா சொல்லிட்டு இருக்குமே அதெல்லாம் நம்ம ஆறறிவு அறிவு கொடுத்ததுங்கிறது நம்ம ஏதாவது வந்து செய்யணுமே சாதிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கேன் இப்போ இன்னைக்கு சமூக சேவலர் ஆர்வலர்கள் அவங்கெல்லாம் உதவி செய்கிறவங்க எல்லாம் வந்து என்னென்னா தனக்குன்னு இல்லாம சேவை அப்படிங்கிறதுல வந்து அவங்க மனம் வச்சு தங்குறதுனால தான் இன்னைக்கும் அதாவது அவங்க மறைஞ்சாலும் அவங்களுடைய புகழ் மறையாமல் இருக்கிட்டு இருக்கும் அதனாலதான் வந்து இன்னைக்கு வந்து நம்ம அமர ஜீவாலேருந்து பொறுத்தலை வேண்டியாலேருந்து எல்லாருமே இவங்களெல்லாம் சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தனக்கென வேளாக்கம் மனிதர்கள் ஸோ அந்த மாதிரி பொதுநல நோக்கத்தோட வாங்கணும் அந்த இதை வந்து நல்லபடி அவர்கள் நல்லபடியா சிறப்பாக முறையில் செஞ்சுட்டு இருக்காரு அதனாலதான் அதை கௌரவிக்கும் முறையில் வந்து பேராசிரியர் அவர்களும் பாஸ்கரவர்கள்லாம் வந்து இதை கவர்ந்துருக்காங்க எனக்கும் கலந்துக்கிட்டு கலந்துகிட்டது வருஷா வருஷம் இது கொடுக்கும்போது எனக்கே ஒரு உற்சாகமா இருக்கு எத்தனை பேர்கிட்ட வந்து அந்த ஆசிரியர்கள் அவங்க எத்தனை கேட்டகரியில இருக்கோ எல்லாத்துக்கும் அதார்டு கொடுக்குறாரு அப்படின்னு அவ உள்ளே வர முடியல அந்த அளவுக்கு கிளம்பு அப்படி இருக்குது நான் கொஞ்சம் நேரம் பத்து நிமிஷம் முன்னாலேயே வந்துட்டேன் ஆனா உள்ள கார அங்கன்னு இருக்கு இங்கன்னு இருக்கு அப்புறம் அதுக்குள்ள பூண்டு ஜனங்களுக்கு உள்ள பூந்து வர்றதுக்கு வந்து அவ்வளவு டைம் ஆச்சு அந்த அளவுக்கு அவர் வந்து சிறப்பான முறையில செஞ்சுக்கிட்டு இருக்காரு மேலும் மேலும் இது தொடரணும் எல்லாருக்கும் அவர் சிறப்பு செய்யணும் அவர்னால நிறைய சாதனையாளர்கள் உருவாகும் சொல்லி என்னுடைய நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன் அதே மாதிரி இந்த மாதிரி இவங்க எல்லாம் ஒரு ஒரு உற்சாகமா கடைசி வரைக்கும் ஏன்னா போக போக சொல்லுங்க அப்படின்ட்டு அப்படியே சுரு இறங்கிட்டே ஏன்னா எவ்வளவு நேரம் தான் சொல்றது எத்தனை பேருந்தான் சொல்றது அப்படின்ட்டு ஆனா அது ஓடி ஆடி விடாம இப்படி பாருங்க இங்க பாருங்க அப்படின்ட்டு அந்த பேர் சொல்றது இருந்து எல்லாத்தையுமே வந்து இவங்கெல்லாம் என்ன எப்பவுமே இந்த மாதிரி இந்த தொகுத்து வழங்குறவங்க இருக்காங்கல்ல அவங்க வந்து அந்த உற்சாகத்தை இழக்காமல் இருக்கும்போது தான் எல்லாருக்கும் ஜனங்களுக்கும் உற்சாகமா இருக்கும் சோ அவங்களுக்கு இன்னும் இந்த விழாவுக்கு யாரும் எல்லா காரணம் இருந்தாங்களோ எல்லாத்துக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன் மீண்டும் ஒரு முறை சாதனையாளர்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நல்ல கம்மணி அவர்கள் மேலும் மேலும் அவர் வந்து அவர் நல்லபடியா வாழ்ந்து இன்னும் நிறைய பேருக்கு வாழ வைக்கணும்னு சொல்லி அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் நன்றி வணக்கம்